வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சுப செய்தி எங்கே? பிரபல பாடசாலையில் தரம் 5 மாணவனின் மோசமான செயல் அம்பலப்படுத்திய ஜனாதிபதி. வடக்கு கடற்கரையில் விசேட சோதனை நடவடிக்கை சிக்கிய 35 பேர். வன பாதுகாப்பு கூட்டு செயல்பாட்டு பிரிவு இன்று முதல். முத்துநகர் விவசாயிகளை ஏமாற்றும் அரசாங்கம் 47வது நாட்களாக தொடர் போராட்டம். கிளிநொச்சியில் போலீசார் மீது கடும் தாக்குதல், பெண்கள் உட்பட 10 தமிழர்கள் கைது. இன்று பல பகுதிகளில் வெப்பமான வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வத்திக்கான் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் இன்று இலங்கை விஜயம்.
தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டு மக்கள் தற்போது ஏமாற்றமடைந்து போயுள்ளனர். மாற்றத்தை எதிர்பார்த்து புதிய முறைமைகளுக்கு வாக்களித்த லட்சக்கணக்கான மக்கள் மாகாண சபை தேர்தல்கள் மூலம் இதைவிடவும் சிறந்த மாற்றீடும் வலுவான புதிய பாதையும் உதயமாகும் என்ற எதிர்பார்ப்பில் காத்துக் கொண்டிருக்கின்றனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
கம்பகா மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை வேட்பாளர்களுடனான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். கட்சியின் அடையாளத்தை பாதுகாத்துக் கொண்டே நாட்டுக்காக ஒன்றுபட வேண்டிய இடத்தில் ஒன்றுபடுவோம். இணைந்து பணியாற்ற வேண்டிய இடத்தில் இணைந்து பணியாற்றுவது முக்கியமானதாக அமைந்து காணப்படுகின்றன. 5.5 வருடங்களேயான ஐக்கிய மக்கள் சக்தி தற்பொழுது 1773 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் 39 உள்ளூராட்சி தவிசாளர்களையும் 21 பிரதி தவிசாளர்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. நாட்டில் உள்ள 340 உள்ளூராட்சி மன்றங்களின் 100க்கு மேற்பட்டவரின் தவிசாளர் பதவி எதிர்க்கட்சிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஜனாதிபதி பதவியும் பாராளுமன்ற பெரும்பான்மையும் பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரமும் அரசாங்கத்திடம் இருக்கும்போது இன்று அரசாளுகை இயலாமையால் வீழ்ச்சி பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இந்த அரசாங்கம் முழு சமூகத்தையும் ஏமாற்றியுள்ளது. ஏப்ரல் மாதம் ஆகும்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சுப செய்தியொன்றை சொல்வோம் என்று அரசாங்கம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. ஆனால் இதுவரை எந்த சுப செய்தியும் வெளிவரவில்லை. தற்போதைய அரசாங்கம் முழு கத்தோலிக்க சமூகத்தையுமே ஏமாற்றியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்களை அந்த அரசாங்கமும் மறைப்பது பெரும் பிரச்சினையாக காணப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். முழு சமூகமும் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியின் பிடியில் சிக்கியுள்ளது. நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படவில்லை. சட்டத்தின் ஆட்சி காணப்படுவதாக புலப்படவில்லை.
தலைதூக்கியுள்ள இந்த கொலை கலாச்சாரத்துக்கு தற்போதைய அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு நாடாக நாம் 2028ஆம் ஆண்டு நமது கடனை திருப்பிச் செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். இந்த வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்த நமக்கு அதிக அளவிலான டொலர் கையிருப்பு காணப்பட வேண்டும். பொருளாதார வளர்ச்சி துரிதப்பட வேண்டுமென்றாலும் இந்த அரசாங்கத்திடம் அதற்கான திட்டம் எதுவும் இல்லை. வெளிநாட்டு கடன்களை செலுத்த முடியாவிட்டால் நாடு மீண்டும் வங்குரோத்தடையும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார்.
ஒரு பிரபல பாடசாலையில் தரம் 5 கல்வி கற்கும் மாணவன் தனது புத்தக பையில் போதைப் பொருளை எடுத்துச் செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பேலியாகொடையில் உள்ள உத்தியலங்கார மகா பிரிவேனாவில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தரம் 5 மாணவன் பைக்குள் போதைப் பொருளை எடுத்துச் செல்வதை சக மாணவர்கள் அவதானித்து இது தொடர்பில் வெளியே குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து குழந்தையின் பையில் போதைப் பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த குழந்தையின் தந்தை போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய் உயிருடன் இல்லாததால் போதைப் பொருள் குழந்தையின் மூலம் விற்பனை செய்தது தெரியவந்துள்ளது.
வடபகுதி கடற்பகுதியில் நேற்றிரவு முதல் இன்று காலை வரை 35 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்திய கடற்தொழிலாளர்கள், சட்டவிரோதமாக கடற்தொழிலில் ஈடுபட்டவர்கள் மற்றும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் சட்டவிரோத பயணங்களை மேற்கொண்டவர்கள் இதில் அடங்குவதாக கடற்படை தெரிவித்துள்ளது. எனினும் இதில் எத்தனை பேர் இந்திய கடற்தொழிலாளர்கள் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. அதே நேரம் இந்தியாவிலிருந்து மன்னாருக்கு சட்டவிரோத படகில் வந்தபோது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக இந்திய ஊடகங்களினால் கூறப்பட்ட மன்னார் வர்த்தக ஒருவர் இந்த 35 பேரில் உள்ளடங்குகின்றாரா என்ற தகவலையும் ஆராய்வதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
இயற்கை வன வளங்களை பாதுகாக்கும் நோக்கில் வன பாதுகாப்பு கூட்டு செயல்பாட்டு பிரிவு இன்று முதல் செயற்படுத்தப்பட உள்ளதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த செயல்பாட்டு பிரிவு 24 மணி நேரமும் இயங்கும். 1995 என்ற துரித தொலைபேசி இலக்கம் ஊடாக செயற்படுத்தப்படும். சுற்றாடல் அமைச்சின் கீழ் நிறுவப்படும் இந்த பிரிவு வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையின் பிரதிநிதிகள் அங்கம் வகிப்பர். இதன் மூலம் இலங்கையின் வனப்பகுதிகளுக்கு ஏற்படும் சேதங்கள் மற்றும் இது தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என அமைச்சும் தெரிவித்துள்ளது. அதிகரித்து வரும் வன குற்றங்கள் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கும் அந்த குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் பொதுமக்கள் நம்பகத்தன்மையுடன் தகவல்களை வழங்கக்கூடிய பின்னணியை உருவாக்குவதற்கும் முப்படையினர், விசேட அதிரடிப்படை, வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் வன பாதுகாப்பு திணைக்களங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகளை கொண்டு இந்த செயல்பாட்டு பிரிவை செயற்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கமைய இந்த செயல்பாட்டு பிரிவை சுற்றாடல் அமைச்சர் வைத்திய தம்மிக பட்டபெந்தி மற்றும் பிரதி அமைச்சர் என் ஜெயக்கொடி ஆகியோர் தலைமையில் திறந்து வைக்கப்பட உள்ளது.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தங்களுக்கு தீர்வு வேண்டி தொடர் சத்தியாகிரக போராட்டம் 47வது நாளாக திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக முன்னெடுத்து வருகின்றனர்.
குறித்த பகுதி விவசாயிகளில் 352 குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை அழித்து தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின் சக்தி உற்பத்திக்காக வழங்கியதை அடுத்து 1.5 மாதங்களாக தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். விவசாயத்தை நம்பி வாழ்ந்த மக்களை ஏமாற்றி வீதியில் இறக்கிவிட்டு அனாதரவாக்கி விட்டார்கள் எனவும் மீள எமது நிலங்களை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
கிளிநொச்சியில் சட்டவிரோத மதுபானம் தொடர்பில் சோதனை நடத்தி சென்ற போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த குற்றச்சாட்டின் கீழ் 5 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் போலீஸ் பிரிவில் சுடலகுளம் பகுதியின் அதிகாரிகள் குழு சட்டவிரோத மதுபான சோதனையை நடத்தி ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். இதன்போது இரும்பு கம்பிகள் மற்றும் தடிகளை கொண்ட குழு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தி சந்தேக நபரை விடுவித்து சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். அதற்கமைய ராமநாதபுரம் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு அதிகாரிகளை தாக்கியதற்காக இந்த குழுவை கைது செய்துள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த 2 போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் கிளிநொச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 16 முதல் 32 வயதுக்கு உட்பட்டவர்களாவர். பெண் சந்தேக நபர்கள் 26 முதல் 45 வயதுக்குட்பட்டவர்களாவர். ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்களாகும் இவர்கள் என்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
வானிலை ஆய்வு மையம் நாட்டின் சில பகுதிகளுக்கு அம்பரளவிலான வெப்பமான வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இது அசௌகரியம் மற்றும் சுகாதார அபாயங்களை ஏற்படுத்தக்கூடிய வெப்பநிலை அதிகரிப்பு என்று அந்த மையம் எச்சரிக்கின்றது.
நவம்பர் 2 அன்று பிற்பகல் 3:30 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவுறுத்தலின்படி நவம்பர் 3ஆம் திகதிக்கும் அந்த அறிவிப்பு செல்லுபடியாகும். இதன்போது மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் பொலனறுவை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த பகுதிகளில் வசிப்பவர்கள் வெப்பம் தொடர்பான நோய்களை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதாவது அதிக நீர் அருந்துவது, லேசான ஆடைகளை அணிவது மற்றும் நண்பகல் நேரங்களில் நீண்ட நேரம் வெளியில் வெளிப்படுவதை தவிர்ப்பது போன்ற செயற்பாடுகளை பின்பற்றுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
திரு ஆட்சிபீடத்தின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் போல் ரிச்சர்ட் கல்லாகர் இன்று முதல் 8 வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார்.
இலங்கைக்கு திரு ஆட்சி பீடத்துக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு 50வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் இலங்கையில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தின் அழைப்பின் பெயரில் இவ்விஜயம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்விஜயத்தின் போது பேராயர் கல்லாகர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திப்பதுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்துடன் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவர். ராஜதந்திர உறவுகளின் 50வது ஆண்டு நிறைவை குறித்து கொழும்பில் உள்ள ஹாலி முகத்திடல் ஹோட்டலில் நடைபெற இருக்கும் சிறப்பு நிகழ்வில் இவர் கலந்து கொள்ள உள்ளார். 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட தேவாலயங்கள் உட்பட நாடு முழுவதும் உள்ள கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு கள விஜயம் செய்வது இந்நிகழ்ச்சியில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சுப செய்தி எங்கே? பிரபல பாடசாலையில் தரம் 5 மாணவனின் மோசமான செயல் அம்பலப்படுத்திய ஜனாதிபதி. வடக்கு கடற்கரையில் விசேட சோதனை நடவடிக்கை, சிக்கிய 35 பேர். வன பாதுகாப்பு கூட்டு செயல்பாட்டு பிரிவு இன்று முதல். முத்துநகர் விவசாயிகளை ஏமாற்றும் அரசாங்கம், 47வது நாட்களாக தொடர் போராட்டம். கிளிநொச்சியில் போலீசார் மீது கடும் தாக்குதல், பெண்கள் உட்பட 10 தமிழர்கள் கைது. இன்று பல பகுதிகளில் வெப்பமான வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வத்திக்கான் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் இன்று இலங்கை விஜயம்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.